نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. எல்லாம் வல்ல ஏக இறைவன் எம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லவன் அல்லாஹுவை போற்றி புகழ்ந்ததன் பின்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நல்லடியார்கள், வாழ்ந்தோர்கள், சஹாபாக்கள் அனைவரும் மீதும் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. மதிப்புக்குரிய இஸ்லாமிய தோழர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு வழங்கியிருக்கின்ற நியமத்துக்களை நாங்கள் கணக்கிட்டு பார்ப்போமே என்றால் எங்களால் அந்த நியமத்துக்களை கணக்கிட்டு விட முடியாது. அவ்வளவு கணக்கிட முடியாத அளவு நியமத்துக்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா எங்களுக்கு தந்திருக்கின்றான். அந்த நியமத்துக்களிலே மிகப்பெரிய ஒரு நியமத்து தான் நாங்கள் முஸ்லிம்களாக பிறந்து முஸ்லிம்களாக வளரக்கூடிய ஒரு சூழலை எங்களுக்கு ஏற்படுத்தி தந்தான். நாங்கள் கேட்காமலேயே இஸ்லாம் என்கின்ற அந்த சூழலில் எங்களை வாழ வைத்த அந்த நியாமத் என்பது மிகப்பெரிய நியாமத். இதுதான் அல்லாஹு தாலா எங்களுக்கு வழங்கியிருக்கின்ற நியமத்துக்களிலே மிகப்பெரிய மிக மதிப்புக்குரிய நியாமத் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக ரப்புல் ஆலமீன் உலகில் நாங்கள் வாழுகின்ற பொழுது அவனை நெருங்குவதற்காக வேண்டி அவன் எங்களுக்காக வேண்டி தயார்படுத்தி வைத்திருக்கின்ற சுவனத்தை அடைந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு வகையான இபாதத்துகளை எங்களுக்கு செய்யும்படி கட்டளையிட்டிருக்கின்ற கட்டளையிட்டிருக்கின்றான். அந்த இபாதத்துக்கள் காலத்திற்கு காலம் வேறுபடுகின்ற வித்தியாசமான இபாதத்துகளை ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கின்றான். அந்த இபாதத்துகளின் மூலமாக ஒரே நோக்கம் இறை திருப்தியை அடைய வேண்டும், அதன் மூலமாக சுவனத்தை நாங்கள் அடைய வேண்டும் என்பதுதான் அல்லாஹு தாலாவுடைய முழு நோக்கமும். இந்த வித்தியாசமான இபாதத்துகள் ஒவ்வொன்றின் மூலமாகவும் நாங்கள் எங்களது மனோ இச்சையை கட்டுப்படுத்தி அல்லாஹு தாலா மூமின்களுக்காக வேண்டி வைத்திருக்கின்ற சோதனையிலிருந்து நாங்கள் விடுபட வேண்டும். இந்த ஒவ்வொரு இபாதத்துகளின் மூலமாகவும் அல்லாஹு தாலா பல கோணங்களில் எங்களுக்கு அதற்கான பிரயோசனங்களை தருகின்றான். தொழுகை எடுத்து நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அல்லாஹு தாலா திருமறையிலே சொல்லுகின்ற பொழுது இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர், நாங்கள் தொழுகிறோம் என்றால் அந்த தொழுகை எங்களை மானக்கேடான அல்லாஹ் தடுத்திருக்கின்ற காரியங்களை விட்டும் எங்களை தடுக்க வேண்டும். அப்படி தடுக்கவில்லை என்றால் அந்த தொழுகையில் சிக்கல் இருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொழுகையின் மூலமாக எங்களிடம் எதை எதிர்பார்க்கிறான் என்றால், இறையச்சத்தோடு நாங்கள் தொழுகின்ற அந்த தொழுகை சரியாக இருக்கும் என்றால் நாங்கள் மானக்கேடான காரியங்களில் தொடராக இருந்திருக்க மாட்டோம், இருந்து இருந்து கொண்டிருக்க மாட்டோம். அதே போன்று ஜக்காத்தின் மூலமாக அல்லாஹு தாலா எங்களது சொத்துக்களை பரிசுத்தப்படுத்துகின்றான். ஹுத் மின் அம்வாலிஹிம் சதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கீஹிம் பிஹா, மக்களிடமிருந்து நீங்கள் ஜக்காத்தை எடுங்கள், அதன் மூலமாக அவர்களுடைய சொத்துக்களை பரிசுத்தப்படுத்துங்கள் என்பதாக ரப்புல் ஆலமீன் ஜக்காத்தினுடைய நோக்கத்தை அல்லாஹ் சொல்லுகின்றான். நோன்பினுடைய நோக்கத்தை சொல்லுகின்ற பொழுது உங்கள் மீது முன்னர் இருந்த சமுதாயத்தின் மீது எவ்வாறு நோன்பு கடமையாக்கப்பட்டிருந்ததோ அதே போன்று உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எதற்காக என்றால் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் தக்வாவுடையவர்களாக இறையச்சமுடையவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா நோன்பை உங்கள் மீது கடமையாக்கி இருக்கின்றான். அதே போன்று ஹஜ்ஜை பொறுத்தவரையிலே ஏன் கடமையாக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்ற பொழுது லியஷ்ஹது மனாஃபிஅ லஹும் வயத்குரு ஸ்மல்லாஹி ஃபீ ஐயாமின் மஅலூமாத். இந்த ஹஜ் காலத்திலே அல்லாஹு தாலா ஹஜ்ஜுடைய மாதத்திலே வைத்திருக்கின்ற பிரயோசனங்களை மக்கள் அடைந்து கொள்ள வேண்டும், அதன் மூலம் மறுமையில் வெற்றி பெற வேண்டும். லியஷ்ஹது மனாஃபிஅ லஹும், அல்லாஹு தாலா அவர்களுக்காக வேண்டி வைத்திருக்கின்ற பிரயோசனத்தை இந்த அடியார்கள் அடைந்து கொள்ள வேண்டும், அதன் மூலமாக அல்லாஹு தாலாவிடத்திலே வெற்றி பெற வேண்டும். வயதுகுரு ஸ்மல்லாஹி ஃபி ஐயாமின் மஅலூமாத், அந்த குறிப்பிட்ட ஐயாமு தஷ்ரீக்குடைய அந்த நாட்களிலே அல்லாஹுக்காக வேண்டி அறுத்து பலியிட்டு அதன் மூலமாகவும் அல்லாஹு தாலாவை நீங்கள் நெருங்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால் தான் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஹஜ்ஜை எங்களுக்கு ஏற்பாடு செய்து தந்திருக்கின்றான். எனவே நாங்கள் சுருக்கமாக பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு இபாதத்துக்களின் மூலமாகவும் அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்கின்ற ஒவ்வொரு இபாதத்துக்களின் மூலமாகவும் ஒவ்வொரு நோக்கத்தை வைத்திருக்கின்றான். அந்த நோக்கத்தின் மூலமாக அதனை செய்வதன் மூலமாக நாங்கள் இறை அருளை அடைய வேண்டும், இறை பொருத்தத்தை அடைய வேண்டும் என்பதுதான் அல்லாஹு தாலாவுடைய முழு நோக்கமும். இந்த இபாதத்துகளை செய்ய முடியாது இருக்கின்ற பொழுது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் மீது அந்த இபாதத்துக்களை கடமையாக்கவில்லை. அல்லாஹ் இரக்கமுள்ளவன், எல்லாவற்றின் மீதும் இரக்கமுள்ளவன். எவருக்கு நின்று கொண்டு தொழ முடியவில்லையோ உட்கார்ந்து கொண்டு தொழ முடியும், உட்கார்ந்து கொண்டு தொழ முடியவில்லையோ இருந்து கொண்டு தொழ வேண்டும், இருந்து கொண்டும் தொழ முடியவில்லையோ படுத்த படுக்கையிலாக தொழ வேண்டும் என்கின்ற அந்த இலகுத்தன்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனுக்கு தந்திருக்கின்றான். பிரயாணம் போகின்ற பொழுது நீங்கள் உங்களை சிரமப்படுத்தி தொழ வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு நேரம் கிடைக்கின்ற பொழுது ஜம்மு கஸ்ர் என்ற அடிப்படையிலே நீங்கள் தொழுது கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ருக்ஸாவை, அந்த அனுமதியை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு தந்திருக்கின்றான். ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற பொழுது யுரீதுல்லாஹு பிகுமுல் யுஸ்ர வலா யுரீது பிகுமுல் அஸ்ர். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு இலகுவே விரும்புகின்றான், உங்களை கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு வசதி உள்ளவர்கள், சக்தி உள்ளவர்கள் தங்களால் செய்ய முடியுமான இபாதத்துக்களை இஸ்லாம் அறிமுகப்படுத்தியதன் பின்னால் ஏழைகளுக்கென்று ஒரு பகுதியை இஸ்லாம் அறிமுகப்படுத்தியிருக்கின்றது. எல்லோரும் சமூகத்திலே எல்லோரும் வசதி வாய்ந்தவர்களாக இருக்க மாட்டார்கள், பல்வேறு வகைப்பட்ட மக்கள் வாழுவார்கள். அப்படித்தான் அல்லாஹு தாலா இந்த உலகத்தின் நியதி அமைத்து வைத்திருக்கின்றான். எனவே செல்வந்தர்கள் ஹஜ்ஜுக்கு போக முடியும், சதக்காக்கள் கொடுக்க முடியும், இன்னும் பல தான தர்மங்களை செய்து அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்கான முயற்சிகளை அவர்களால் மேற்கொள்ள முடியும். ஆனால் ஏழைகளாக பிறந்திருக்கின்றவர்கள், ஏழைகளாக வாழுகின்றவர்களுக்கு இப்படிப்பட்ட அந்தஸ்துகளை, இப்படிப்பட்ட நன்மைகளை அடைவது மிகவும் கஷ்டமாக இருக்கும் என்றுதான் நாங்கள் நினைப்பதை போன்றுதான் சஹாபாக்களும் நினைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஸஹப அஹ்லு துசூரி பில் உஜூர், செல்வந்தர்கள் நன்மைகளை எடுத்துக்கொள்கிறார்கள், அவர்கள் எங்களை போன்றே தொழுகிறார்கள். யுஸல்லூன கமா நுஸல்லி வயசூமுன கமா நசூம், அவர்கள் எங்களை போன்றே நோன்பு பிடிக்கிறார்கள். வயசத்தகூன பிஃபுதூலி அம்வாலிஹிம், அவருடைய சொத்துக்கள் இருந்து அவர்கள் தான தர்மங்கள் எல்லாம் செய்கிறார்கள், எங்களால் செய்ய முடியவில்லையே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவலைஸ கத் ஜஅலல்லாஹு லகும் மா தஸத்தக் மா தஸத்தகூன பிஹி, அல்லாஹு தஆலா உங்களுக்கு ஏற்படுத்தி தரவில்லையா, இதன் மூலமாக தான தர்மங்கள் செய்ய முடியுமே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி கூறுகின்றார்கள். ஒவ்வொரு சுப்ஹானல்லாஹ் தஸ்பீஹும் சதகா, ஒவ்வொரு அல்ஹம்துலில்லாஹ், ஒவ்வொரு தஹ்மீதும் சதகா, ஒவ்வொரு அல்லாஹு அக்பர் என்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் சதகா, நன்மையை ஏவி தீமையை தடுக்கின்ற ஒவ்வொரு வார்த்தையும் சதகா, நீங்கள் மனைவியோடு சேருகின்ற ஒவ்வொரு முறையும் சதகா என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே தெளிவுபடுத்தி காட்டுவதை பார்க்கிறோம். எனவே செல்வந்தர்களுக்கு அல்லாஹு தஆலா எவ்வாறு ஒரு வழியை காட்டியிருக்கின்றானோ, சோனத்தை அடைவதற்கான நன்மைகளை அடைந்து கொள்வதற்கான வழிமுறைகளை அல்லாஹு தஆலா செல்வந்தர்களுக்கு காட்டியிருக்கின்றானோ, அதே போன்று அதை விட இலகுவான வழிமுறைகளை ஏழைகளுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இங்கே காட்டியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம்.
எனவே அருமைக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாம் என்பது இலகுத்தன்மையை கொண்டது. யாரையும் கஷ்டப்படுத்த விரும்பவில்லை. ஒரு பெண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் வந்து கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், எனது தந்தையின் மீது ஹஜ்ஜி கடமையாக இருந்தது, ஆனால் அவர்களால் தற்பொழுது செய்ய முடியவில்லை, மிக இல மிக மிக மோசமான நிலையில் இருக்கிறார், அவருக்காக நான் ஹஜ்ஜி செய்யவா என்று கேட்ட நேரத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், செய்யுங்கள், பிரச்சனை கிடையாது. இஸ்லாத்தினுடைய இலகுத்தன்மை, அன்பை குறித்து காட்டுகின்ற இன்னும் ஒரு ஹதீஸை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ஒருவர் நோயுற்றிருந்தால், அவர் நோயுற்று நோயுற்று இருக்கின்ற பொழுது அவர் சுகமாக இருந்த நிலையில் செய்கின்ற இபாதத்துக்களை அவரால் செய்ய முடியாது. அவர் நல்ல ஆரோக்கியமாக இருந்த நிலையில் செய்கின்ற இபாதத்துக்களை அவரால் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட அடியானுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர் சுகமாக இருக்கின்ற பொழுது, நலமாக இருக்கின்ற பொழுது எந்தெந்த இபாதத்துக்களை ஆரோக்கியமான முறையில் செய்தாரோ, எந்தெந்த இபாதத்துக்களை நல்ல முறையில் செய்தாரோ, அவர் படுத்த நிலையில் இபாதத்து செய்யாவிட்டாலும் அல்லாஹு தாலா அதே கூலியை கொடுக்கிறான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹு தாலாவுடைய இரக்கத்தன்மையை இங்கே இந்த ஹதீஸ்கள் எங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டுகின்றன. எனவே அருமைக்குரிய சகோதரர்களே, அதே போன்று ஆண்களை பொறுத்தவரையிலே ஜமாஅத்தோடு தொழுவதற்குரிய சந்தர்ப்பத்தை இஸ்லாம் வழங்கி இருக்கிறது. ஐந்து நேரமும் பள்ளிக்கு சென்று ஜமாஅத்தோடு தொழுகின்ற நன்மைகளை எங்களால் இட்டு எங்களால் வரையறுத்து கூற முடியாது. அதனுடைய சிறப்புகளே பல சிறப்புகள், ஜமாஅத்தோடு தொழுகின்ற சிறப்புகள், அந்த சிறப்புகளை பெண்களால் அடைந்து கொள்ள முடியாது. அதே போன்று ஜிஹாதுக்கு போவதற்குரிய சந்தர்ப்பத்தையும் இஸ்லாம் பெண்களுக்கு வழங்கவில்லை. இதுபோன்று பல விடயங்களிலே ஆண்களுக்கென்று தனித்துவமாக நன்மைகளை அடைந்து கொள்வதற்காக வேண்டி இஸ்லாம் எங்களுக்கு வழிகாட்டியிருப்பதை பார்க்கின்றோம். இதற்கு பகரமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை பார்த்து சொல்கிறார்கள், இதா சல்லத்தில் மர்அத்து ஹம்சஹா, பெண் என்பவள் அவளுக்கு கடமையாக்கப்பட்டிருக்கின்ற ஐந்து வேளை தொழுகையையும் நல்ல முறையிலே தொழுது வந்தால், வசாமத் ஷஹ்ரஹா, ரமதான் மாதத்திலே நோன்பு பிடித்தால், வஹஸ்ஸனத் ஃபர்ஜஹா, அவருடைய மர்மஸ்தானத்தை பாதுகாத்து வந்தால், வஅதாஅத் ஸௌஜஹா, அவருடைய கணவனுக்கு கட்டுப்பட்டால், கீல லஹா உதுகுலி மின் ஐ அப்வாபில் ஜன்னத்தி ஷி'தி, அவளுக்கு சொல்லப்படும் நீ விரும்பிய கதவினூடாக சொர்க்கம் நுழைந்து கொள் என்று அந்த பெண்ணுக்கு சொல்லப்படும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். எனவே மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் எந்த அளவு கஷ்டப்பட்டு நன்மைகளை அடைந்து கொள்கின்றோமோ அதைவிட மிக பன்மடங்கு இலகுவான முறையிலே இந்த பெண்களுக்கான வழிகாட்டலை இஸ்லாம் இங்கே காட்டியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று இஸ்லாமிய சகோதரர்களே, இவ்வாறு இபாதத்துகள் பல்வேறு வகையிலே முஸ்லிம்களுக்கு முஃமின்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பது என்பது அல்லாஹு தாலா முஃமின்கள் மீது கொண்ட அன்பு என்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். அல்லாஹு தாலா சதக்கா கொடுக்க சொல்கின்றான் என்றால் அந்த சதக்காவின் மூலமாக ஒரு மனிதனுடைய சொத்து அழிய வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புவதில்லை. மாற்றமாக ஒரு மனிதன் சதக்கா கொடுக்கின்றான் என்றால் சொத்துக்களை தந்தது யார்? நாங்கள் ஒன்றுமே இல்லாமல் இருந்து எங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொஞ்சம் கொஞ்சமாவது சொத்துக்களை தந்திருக்கின்றான் என்றால் அதற்கு முழு காரணமும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா. அந்த ரப்புல் ஆலமீன் எங்களை பார்த்து சொல்கிறான், சதக்கா கொடுங்கள், ஜக்காத்து கொடுங்கள், உங்களது சொத்துக்களை வளர்ப்போம் என்று சொல்கிறான். நிச்சயமாக அல்லாஹு தாலா அந்த சதக்காவின் மூலமாக ஜக்காத்தின் மூலமாக எங்களது சொத்துக்களை வளர்ப்பான். அதே போன்று ஹஜ் செய்யுங்கள், வசதியானவர்கள் ஹஜ் செய்யுங்கள், சுவனத்தில் நுழைவீர்கள் என்று சொல்லுகிறான். நிச்சயமாக அந்த ஹஜ் செய்கின்றவர்களுக்காக வேண்டி சுவர்க்கம் தயாராகி வைத்திருக்கின்றான். அதே போன்று அருமைக்குரிய சகோதரர்களே, நல்ல முறையிலே பண்போடு நடந்து கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, இன்ன மின் ஹப்பிக்கும் இலைய வ அக்ரபிக்கும் மின்னி மஜ்லிஸன் யௌமல் கியாமத்தி அஹ்சனிக்கும் அக்லாகா. எனக்கு மிக நெருக்கமானவர்கள், எனக்கு மிக அருகாமையிலே உட்காருகின்றவர்கள் மறுமை நாளிலே யாரென்றால் நட்பண்புடையோர் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். எனவே பல்வேறு வகைப்பட்ட இபாதத்துக்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்துவதன் மூலமாக முஃமின்களாக எங்களை அல்லாஹ் உற்சாகப்படுத்துகின்றான். தொடராக அல்லாஹோடு எங்களது தொடர்புகளை நாங்கள் வைத்திருக்க வேண்டும். அவனோடு இருக்கின்ற சிந்தனை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி காலத்திற்கு காலம், நேரத்திற்கு நேரம் இபாதத்துகளை பல்வேறு விதமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு அறிமுகப்படுத்தி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று அருமைக்குரிய சகோதரர்களே, மேலே சொன்ன விடயங்கள் நாங்கள் பொதுவாக கூட்டமாக செய்கின்ற இபாதத் ஹஜ்ஜாக இருக்கலாம், தொழுகையாக இருக்கலாம், ஏனைய ஜக்காத்தாக இருக்கலாம். ஜக்காத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் வெளிப்படையாக செய்ய வேண்டிய ஒரு இபாதத். இது போன்று பல்வேறு இபாதத்துக்களை நாங்கள் வெளிப்படையாகவும் கூட்டாகவும் செய்ய முடியுமான செய்ய வேண்டிய இபாதத்துக்களை நாங்கள் பார்த்தோம். அதே போன்று ஒரு சில இபாதத்துக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாங்கள் தனிப்பட்ட முறையில் தான் செய்ய வேண்டும். நாங்கள் தனிப்பட்ட செய்வ தனிப்பட்ட முறையில் செய்வதன் மூலமாக அல்லாஹு தாலாவோடு இருக்கின்ற தொடர்பை நாங்கள் அதிகப்படுத்திக் கொள்ள முடியும். இஹ்லாஸை நாங்கள் இஹ்லாஸ் இஹ்லாசுடைய அமல்களை நாங்கள் செய்து கொள்ள முடியும். ரியாவிலிருந்து முகஸ்திலிருந்து நாங்கள் தூரமாக கொள்ள முடியும். அந்த அமல்களிலே மிக முக்கியமான அமல் தான் நோன்பு என்பது. நோன்பை பொறுத்தவரையிலே அல்லாஹு தாலா பாரம் எடுத்திருக்கிறான். எனக்காக பிடிக்கின்ற இந்த நோன்புக்கு கூலி கொடுப்பதற்காக வேண்டி நான் பொறுப்பெடுக்கிறேன், எனவே அதற்கு கூலி கொடுப்பதற்கு நான் தான் தகுதியாளன் என்பதாக இந்த நோன்புக்குரிய கூலியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனே பொறுப்பெடுத்திருக்கின்றான். ஏனென்றால் ஒரு ஒரு மனிதன் நோன்பா நோன்பில்லையா என்பதை அறிந்தவன் அவன் மாத்திரம்தான்.
அதே போன்று துஆ, இஹ்லாஸான முறையிலே அல்லாஹ் தஆலாவிடம் துஆ கேட்பதையும் நாங்கள் ரகசியமாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். மிகவும் இஹ்லாஸான முறையிலே துஆ கேட்க வேண்டும். அதே போன்று சதக்கா, ஒரு சில சதக்காக்களை நாங்கள் செய்கின்ற பொழுது வெளிப்படையாக ஒரு சில சதக்காக்களை நாங்கள் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், எங்களை பார்த்து இன்னும் பலர் இதன் இதன் மூலமாக எங்களை பார்ப்பதன் மூலமாக சதக்கா கொடுப்பதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. இந்த நிலையிலே நாங்கள் வெளிப்படையாக கொடுப்பதில் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு சில சதக்காக்களை நாங்கள் மறைமுகமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருப்பதை போன்று வலக்கரம் கொடுப்பது இடக்கரம் தெரியாமல் இருக்கின்ற அளவுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், அவ்வாறு சொல்லியிருப்பதற்கான காரணம் என்னவென்றால், வெளியிலே மக்களுக்கு பெருமை அடித்துக் கொண்டு நான் சதக்கா கொடுக்கிறேன் என்று பெருமை அடித்துக் கொண்டு கொடுக்க கூடாது என்பதற்காக வேண்டியும் இப்படிப்பட்ட சதக்காவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தி காட்டியிருக்கிறார்கள். எனவே அருமைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்தெந்த இபாதத்துக்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கின்றானோ வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் கூட்டாகவும் தனியாகவும் செய்யக்கூடிய இபாதத்துக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கின்றான். அந்த இபாதத்துக்களை செய்து அல்லாஹ் தஆலாவுடைய பொருத்தத்தை அடைந்து கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எமக்கு அருள் புரிவானாக. அதே போன்று அருமைக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மனிதனுக்கு வழங்கியிருக்கின்ற இந்த இபாதத்துகளின் மூலமாக அல்லாஹுவை நாங்கள் அடிக்கடி புகழ வேண்டும். எவரை அல்லாஹு தஆலா விரும்பி இருக்கிறானோ, எவர் மீது அல்லாஹு தஆலாவுடைய அன்பு விழுந்திருக்கிறதோ அவர் அல்லாஹுவின் பாதையிலே அல்லாஹுக்காக வேண்டி இபாதத் செய்வதிலே தொடராக இருப்பார். யாரை அல்லாஹ் வெறுத்து விட்டானோ, யாரை அல்லாஹ் கோபித்து விட்டானோ அவருக்கு நேர்வழி பெறுவது என்பது மிக கடினமாக இருக்கும். நல்ல அமல்கள் செய்வது என்பது மிக கடினமாக இருக்கும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை நல்ல அமல்கள் செய்வதற்கு தேர்ந்தெடுத்து விட்டான் என்றால், தேர்ந்தெடுத்து இருக்கிறான் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் மீது அன்பு கொண்டிருக்கின்றான் என்பது அர்த்தம். எனவே அந்த அன்புக்காக வேண்டி நாங்கள் ரப்புல் ஆலமீனுக்கு சுக்குர் செய்ய வேண்டும். எப்பொழுதும் அந்த அல்லாஹுவை புகழ வேண்டும். எந்த அளவுக்கு என்றால், ஒரு அடியானை ஒரு நல்ல அடியாரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்ற பொழுது, அவன் ஒரு சாப்பாட்டை சாப்பிட்டால், ஒரு நல்ல உணவை சாப்பிட்டால் அவன் அல்லாஹுவை புகழ்வான். ஒரு நல்ல குடிபானத்தை குடித்தால் அவன் அல்லாஹுவை புகழ்வான். ஏனென்றால் அவனது தொடர்பு முழுக்க முழுக்க அல்லாஹோடு இருக்கிறது. அல்லாஹோடு இருக்க அவனுடைய சிந்தனை எப்பொழுதும் தொடர்பட்டிருக்கிறது. எனவே அவன் ஒரு சிறிய செயலை செய்தால் கூட அதன் மூலமாக அல்லாஹுவை நெருங்கக்கூடியவனாக இருப்பான். எனவே மதிப்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்காக வேண்டி வழங்கி இருக்கின்ற இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியிலே பல்வேறு வகைப்பட்ட இபாதத்துகளை தந்து அந்த நியமத்துக்களை எங்கள் மீது சுமந்து எங்கள் மீது அருள் இருக்கின்றான். அந்த நியமத்துக்களை பயன்படுத்தி அல்லாஹு தாலாவுடைய பொருத்தத்தை அடைந்து மறுமையில் வெற்றி பெற்ற கூட்டத்தில் என்னையும் உங்களையும் சேர்த்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.